சென்னை கொருக்குப்பேட்டை எழில் நகர் மேம்பாலம் எப்போது திறக்கப்படும்? போக்குவரத்து நெரிசலால் பொதுமக்கள் அவதி. சென்னை கொருக்குப்பேட்டையில் உள்ள ரயில்வே கேட் அடிக்கடி மூடப்படுவதால் வாகனங்கள் மணிக்கணக்காக காத்திருக்க வேண்டிய நிலை உருவாகியுள்ளது. இந்த சிக்கலால் ஆம்புலன்ஸ்கள் மற்றும் பள்ளி பேருந்துகளின் இயக்கமும் கடுமையாக பாதிக்கப்படுகின்றன. இதற்கு நிரந்தர தீர்வாக அறிவிக்கப்பட்ட எழில் நகர் மேம்பால திட்டம் பணிகள் தாமதமாக நடந்து வருவதால் பொதுமக்கள் மிகுந்த எதிர்பார்ப்புடன் காத்துள்ளனர். பாலம் கட்டப்பட்டால்தான் போக்குவரத்து நெரிசல் குறையும் என அவர்கள் நம்புகின்றனர். இதேபோல் கணேசபுரம் மேம்பாலத்திலும் பணிகள் மந்தமாக நடைபெறுவதால் பேசின் பாலம் பகுதியில் போக்குவரத்து மிகுந்த நெரிசலை சந்தித்து வருகிறது. எழில்நகர் மேம்பால பணிகள் தொடர்ந்து தாமதமாகி வரும் சூழலில் இது எப்போது பொதுமக்களின் பயன்பாட்டுக்கு வரும் என எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. ஆகஸ்ட் மாதத்திற்குள் பணிகள் முடிவடையும் என RK நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபனேசர் உறுதி தெரிவித்துள்ளார். தினசரி 50,000க்கும் மேற்பட்ட வாகனங்கள் கொருக்குப்பேட்டை ரயில்வே கோட்டில் காத்திருப்பதால் ரயில்வே கேட் அடிக்கடி மூடப்படும் போது போக்குவரத்து 20-30 நிமிடங்கள் வரை நிறைந்து விடுகிறது. இதனால் ஆபத்தான முறையில் சிலர் தண்டவாளம் கடக்கும் நிலையும் உருவாகியுள்ளது. இந்த நெரிசலை குறைக்கும் நோக்கில் ரூபாய் 105 கோடி மதிப்பில் எழில் நகர் மேம்பாலம் கட்டப்படும் என திட்டமிடப்பட்டது. மே 2025க்குள் பணிகள் முடிவடையும் என எதிர்பார்க்கப்பட்டிருந்தாலும் ரயில்வே பணிகளால் இது இருமுறை தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் 2025க்குள் பணிகள் முழுமையாக முடியும் என எபனேசர் கூறியுள்ளார். மாநகராட்சி துறை தங்களது பங்கு வகிக்கும் தார் சாலை மற்றும் வீதி விளக்குகள் அமைக்கும் பணிகளை பெரும்பாலும் முடித்துவிட்டதாக தெரிவித்துள்ளது. ரயில்வே துறை பூஸ்டிங் கிரீடர் அமைக்கும் பணியை முடிந்ததும் ஒரு மாதத்தில் மேம்பாலம் முடிக்கப்படலாம் என அதிகாரிகள் கூறுகின்றனர். ஆனால் தற்போதைய கட்டுமான தளத்தில் சில தொழிலாளர்களே பணியில் ஈடுபட்டுள்ளனர். சுவர் பெயிண்ட் வேலை மட்டுமே நடந்து வருகின்றது. இதனால் பணி மந்தமாக நடைபெறுகிறது. மேலும் MGR நகர், அஜீஸ் நகர், நேரு நகர் போன்ற பகுதிகள் தண்டையார்பேட்டை மற்றும் சென்ட்ரல் பகுதிகளுடன் சரியான போக்குவரத்து இணைப்பின்றி அவதிப்படுகின்றன. இதுவும் நெரிசலை மேலும் மோசமாக்குகிறது. கணேசபுரம் மேம்பாலம் ஆகஸ்ட் 2025க்குள் முடிக்க திட்டமிடப்பட்டிருந்தாலும் இதுவரை 30% மட்டுமே பணிகள் முடிந்துள்ளன. இரு மேம்பாலங்களும் தாமதமாகி வருவதால் பேசின் பாலம் பகுதியின் போக்குவரத்து மிகுந்த நெரிசலை சந்திக்கிறது என பொதுமக்கள் புகார்கள் தெரிவிக்கின்றனர். எழில் நகரை சேர்ந்த சி. நந்தினி கூறுகையில், தண்டையார்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு சுற்றி செல்ல வேண்டியிருப்பதால் ஒவ்வொரு பயணத்திற்கும் ரூபாய் 200 செலவாகிறது என தெரிவித்தார். RR நகரைச் சேர்ந்த ஜே. சேமாசுந்தரன் கூறுகையில், தொழிற்சாலை வாகனங்களுக்கு ஏற்ற வகையில் பாலம் அகலப்படுத்தப்பட வேண்டும் என கோரிக்கை எங்களால் வைக்கப்பட்டிருந்தாலும் அது பரிசீலிக்கப்படவில்லை என குறிப்பிட்டார். மக்கள் எதிர்பார்ப்பு ஒன்றே, மேம்பால பணிகள் விரைவில் முடிந்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு வர வேண்டும். RK Nagar MLA J J Ebenezer June 2025க்குள் பாலம் திறக்கப்படும் என உறுதியளித்திருந்தேன். ஆனால் ரயில்வே பணிகள் காரணமாக தாமதம் ஏற்பட்டுள்ளது. ஆகஸ்ட் 2025க்குள் பணிகள் முடிவடையும் என உறுதிபட கூறியுள்ளார்.